வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று ஏழாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். அரச சேவைக்கு எழுபத்தி இரண்டாயிரம் புதிய பணியாளர்களை இணைத்துக் கொள்ள அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவையின் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்தை அறிவித்துள்ளார். அதற்கு அமைய ஒவ்வொரு துறைகளுக்கும் தேவையான ஆளணி வெற்றிடங்களை நிரப்பும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதாரத்துறைக்கு ஒன்பதினாயிரம் நியமனங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் ஏழாயிரத்தி இருநூறு வெற்றிடங்கள் ஏற்கனவே நிரப்பப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். எஞ்சிய தொகை இந்த வருட இறுதிக்குள் நிறைவு செய்யப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்க காலத்தில் சேவையின் தேவை கருதாது அரசியல் ரீதியான நியமனங்களே வழங்கப்பட்டதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார். ஆட்சேர்ப்பு செயல்பாட்டில் டிஜிட்டல் மயமாக்கல் முயற்சிகளும் பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் இன்றுடன் நிறைவடைவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகள் டிசம்பர் எட்டாம் திகதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் முஸ்லிம் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் இருபத்தி நான்காம் திகதி ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவி சிவலோகநாதன் வித்யா கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளால் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை நிறைவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மனு மீதான தீர்ப்பு விரைவில் அறிவிக்கப்படும் என உயர் நீதிமன்ற நீதியரசர்களாயம் அறிவித்துள்ளது. பிரதான நீதியரசர் தலைமையிலான ஐவர் அடங்கிய நீதியரசர்களாயம் முன்னிலையில் குறித்த மனு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போதே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வித்யா கொலை வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்ட சுவிஸ்குமார் உள்ளிட்ட குற்றவாளிகளால் குறித்த மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. முன்னதாக யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியில் மாணவி வித்யா இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் அந்த காலப்பகுதியில் நாடு தழுவிய ரீதியில் பாரிய அதிர்வலையை தோற்றுவித்தது. இதனைத் தொடர்ந்து சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடனும் வழக்கு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டது. இறுதியாக யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்தில் நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் உள்ளிட்ட மூவரடங்கிய நீதிபதிகளால் பிரதிவாதிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பூநகரி சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகே பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துடன் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் தவில் வித்துவான் அல்ல என இலங்கை இசை வேளாளர் இளைஞர் பேரவை தெரிவித்துள்ளது. குப்ளான் பகுதியைச் சேர்ந்த தவில் வித்துவானை கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர் என ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் செய்தி வெளியாகியிருந்தது. இது தொடர்பில் இலங்கை இசை வேளாளர் இளைஞர் பேரவை வெளியிட்ட அறிக்கையில் அதனை மறுத்துள்ளன. குறித்த நபர் ஏற்கனவே பல திருட்டுச் சம்பவங்கள் மற்றும் குற்ற செயல்களுடன் தொடர்பு பட்டு பல வருடங்களாக தலைமறைவாக வாழ்ந்து வந்தவர். முதலில் அவர் ஒரு தவில் வித்துவான் அல்ல என்பதனையும் அறிய தருகின்றோம். எனவே அவர் தொடர்பான செய்திகளை வெளியிடுகையில் தவில் வித்துவான் என்பதை குறிப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என தாழ்மையாக வேண்டுகோள் விடுக்கின்றோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின் இறுதி வரைவை ஜனாதிபதி ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து பார்வையிட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி கர்சன சூரிய பெருமா அவர்களும் கலந்து கொண்டார். தற்போதைய அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்ட நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராகிய ஜனாதிபதியால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகித்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் அகழ்வு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலுக்கு அமைய நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி முல்லைத்தீவு இரட்டை வாய்க்கால் பகுதி வலைஞர்மடம் சந்தைக்கு அருகே கனரக இயந்திரம் கொண்டு ஆயுதங்களை தேடி பதினைந்து அடிக்கு மேல் தோண்டப்பட்டுள்ளது. எனினும் அங்கு ஆயுதங்கள் கிடைக்காத நிலையில் அகழ்வு பணி கைவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருட்களை ஒழிக்கும் நோக்கில் நாடு தழுவிய ரீதியாக நடத்தப்பட்ட சோதனைகளில் மொத்தம் தொள்ளாயிரத்தி எண்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் நாடு முழுவதிலும் மொத்தமாக ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்கள் குறித்து ஒன்பது நபர்களுக்கு எதிராக விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் பத்தொன்பது பேருக்கு எதிராக மேலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக நடவடிக்கையின் போது அடையாளம் காணப்பட்ட நான்கு போதைப் பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் மறுவாழ்வுக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளன.
சோதனைகளின் போது மூன்று கிலோ முன்னூற்றி இருபத்தி ஒரு கிராம் ஹெரோயின், ஒரு கிலோ நூற்றி ஏழு கிராம் கிறிஸ்டல், ஐம்பத்தி நான்கு கிராம் நானூற்றி இருபத்தி மூன்று கிராம் கஞ்சா மற்றும் பதினோரு கிலோ கிராம் முன்னூற்றி இருபத்தி ஐந்து கிராம் காஷ் ஆகியவற்றையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் எத்தனை விடயங்கள் செயல்படுத்தப்பட்டன என்பதை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு குறிப்பிட வேண்டும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பட்டலே சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரச வருமானத்தை அதிகரித்து விட்டோம் என்று அரசாங்கம் குறிப்பிடுவதை தர்க்க ரீதியில் ஆராய வேண்டும். சகல துறைகளிலும் வரிகளை அதிகரித்துவிட்டு அதனூடாகவே அரசு வருமானம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆட்சிக்கு வந்தவுடன் சுகாதார மற்றும் கல்வி பாடசாலை உபகரணங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள வட் வரியை முழுமையாக ரத்து செய்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது. ஆனாலும் இந்த விடயம் மறக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆண்டுகளில் மொத்த வரியை அமல்படுத்த வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் நிபந்தனைகளை விதித்து திட்டங்களை பரிந்துரைத்துள்ளது. சொத்து வரிக்கு அமைவாகவே இலங்கையின் பொருளாதார சுட்டெண்ணை சர்வதேச நாணய நிதியம் தயாரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டளவில் மொத்த வரி அமல்படுத்தப்படுமா என்பதை ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையின் போது நாட்டு மக்களுக்கு குறிப்பிட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் எத்தனை விடயங்கள் செயல்படுத்தப்பட்டன என்பதையும் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு குறிப்பிட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். திருநெல்வேலி தொகுதியில் வெற்றி பெறவில்லை என்றால் மாவட்ட செயலாளர்கள் உட்பட அனைவரது பதவிகளும் பறிக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான வேலைகளை தற்பொழுது அரசியல் கட்சிகள் துவங்கியுள்ளன. தமிழ்நாட்டில் இரு முக்கிய கட்சிகளான திமுக, அதிமுக கிட்டத்தட்ட கூட்டணியை முடிவு செய்துள்ளது. அதன்படி திமுகவின் தற்போது இருக்கும் அதே கட்சிகள் வரும் சட்டமன்ற தேர்தலிலும் தொடர்கிறது. மறுபுறம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாஜகவுடனான கூட்டணியை முறித்த அதிமுக தற்பொழுது மீண்டும் அக்கட்சியுடன் கூட்டணியை அறிவித்துள்ளது.
பாமகவில் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ், அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ஆகியோரிடையே இருந்து வரும் கருத்து முரண்பாடு மோதலும் பெரும் பேசும் பொருளாக இருந்து வரும் நிலையில் புதிதாய் கட்சி துவங்கியுள்ள விஜயின் தமிழக வெற்றி கழகம் எந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கும் எனும் எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க முதல்வர் ஸ்டாலின் உடன்பிறப்பே வா என்ற நிகழ்ச்சியின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து வருபவை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் பல தசாப்தங்களாக வாழ்ந்து வரும் அவர்களில் பலர் இந்தியாவிலேயே பிறந்து வளர்ந்திருக்கும் இலங்கை தமிழ் எதிரிகளுக்கு வாக்களிக்கும் உரிமை மற்றும் முழுமையான குடியுரிமை சலுகைகளை வழங்க வேண்டும் என்று மத்திய அரசை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் எஸ் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நடந்த உள்நாட்டு போரை தொடர்ந்து தங்கள் வீடுகளையும் வாழ்வாதாரங்களையும் இழந்து ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் தமிழ்நாட்டிற்கு புலம்பெயர்ந்தனர். போர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் முடிவடைந்த பின்னரும் கூட ஆயிரக்கணக்கானோர் அங்கு அடைக்கலம் தேடி வந்தனர். இன்று சுமார் ஒரு லட்சம் ஈழத்தமிழர்கள் தமிழ்நாட்டில் உள்ளனர். நூற்றி பதினாறு எதிரிகள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. பல தசாப்தங்களாக இந்தியாவில் வாழ்ந்த போதிலும் இந்த எதிரிகள் இன்னமும் சுதந்திரமான குடிமக்களாக வாழ அனுமதிக்கப்படவில்லை. இந்தியாவிலேயே பிறந்து கல்வி கற்ற இளைய தலைமுறையினர் கூட அடிப்படை உரிமைகளை பெற முடியாமல் உள்ளன. பலர் பாடசாலை மற்றும் கல்லூரி படிப்பை முடித்திருந்தாலும் சட்டம் அவர்களை அரச வேலைகளுக்கு விண்ணப்பிக்க தடுக்கின்றன. அவர்களில் பெரும்பாலானோர் மிக குறைந்த கூலி தினக்கூலிகளாக வேலை செய்வதன் மூலம் மட்டுமே உயிர் வாழ்கின்றன. மேலும் இந்திய குடிமக்களுக்கு கிடைக்கும் பல நலத்திட்டங்களிலிருந்து இவர்கள் விலக்கப்படுகின்றன. நேபாளம் மற்றும் பூட்டானிலிருந்து வந்த எதிரிகள் கூட அரச வேலைகளுக்கு விண்ணப்பிக்க அனுமதிக்கப்படும் போது நம்முடைய தமிழ் சகோதரர்களுக்கு அத்தகைய வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது என்று ராமதாஸ் சுட்டிக்காட்டினார். குடும்பங்கள் பல தசாப்தங்களுக்கு முன்பாக பாதுகாக்கப்பட்ட அதே சிறிய பகுதிகளில் வாழ வேண்டிய கட்டாயத்திலும் உள்ளதாகவும், குடும்பங்கள் விரிவடையும் போதும் அவர்கள் எப்படி இத்தகைய வரையறுக்கப்பட்ட பகுதிகளில் கண்ணியத்துடன் தொடர்ந்தும் வாழ முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். கனடா மற்றும் ஆஸ்திரேலியா உட்பட பல நாடுகள் இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கியுள்ள நிலையில் இந்தியா ஐக்கிய நாடுகள் சபையின் ஏதிலிகள் மாநாட்டில் கையெழுத்திடாததால் அவ்வாறு செய்யவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இதன் விளைவாக இங்குள்ள எதிரிகளுக்கு ஐநா ஆதரவை நீட்டிக்க முடியவில்லை என்றும் அவர் கூறினார். இதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்திய ராமதாஸ், தமிழகத்தில் தற்பொழுது நடைபெற்று வரும் தீவிரமான வாக்காளர் பதிவு பணியை மாநிலத்தில் வசிக்கும் ஈழத்தமிழர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்க ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த வேண்டும். அவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை கிடைக்கும் போதுதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவர்களின் நலனுக்காக செயல்படுவார்கள். இந்த தமிழர்கள் இந்தியாவின் உரிமையுள்ள குடிமக்களாக கண்ணியத்துடனும் சுதந்திரத்துடனும் வாழ மத்திய அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம். இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம்.